அப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கப்புறம் இங்கே வாழ்கிற பிறமொழியாளர்களினுடைய பாதுகாப்பு.
பாரதிய ஜனதா என்பது ஒரு மனித குலத்திற்கே விரோதமான ஒரு கட்சி. பாலியல் கொடூரத்திற்கு பின்னணியிலே வந்து அரசியல்வாதிகளும் ஆளும் வர்க்கமும் அரசு அதிகாரிகளும் இருப்பது வெட்ட வெளிப்படையாக தெரிகிறது, மக்கள் பார்வைக்கே அது தெரிகிறது. கட்டாயம் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் எந்தவித காரணமும் இல்லாமல் அழிந்து போய்விடும். அன்றைக்கு சி பி ராதாகிருஷ்ணனை ஆதரித்து நல்லகண்ணுவை தோற்கடித்தவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர். இல்லை, கட்டாயமே இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
அகரம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
அகரம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது சிறப்பு விருந்தினர் பேராசிரியரும் நாம் தமிழர் கட்சியின் கோவை நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளருமான திரு கல்யாணசுந்தரம் அவர்களை தான் சந்திக்க உள்ளோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்ங்க.
கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுறீங்க, உங்களை பற்றின ஒரு சிறு அறிமுகம் கொடுங்க.
வணக்கங்க. நான் நான் கோயம்புத்தூரை சேர்ந்தவன் தான். நாம் தமிழர் கட்சியில் கடந்த பத்து ஆண்டுகளாக நான் உறுப்பினராக இருந்து அதன் பிறகு இளைஞர் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக தொடர்ந்து இருந்துகிட்ருக்கேன். பத்து ஆண்டுகளாக பணியாற்றிட்டு இருக்கேன். என்னை பற்றி அறிமுகம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு சொந்த ஊர் இதே தான். நான் இருக்கிறது வந்து சிங்காநல்லூர். என்னுடைய பூர்வீகம் சூலூர் தொகுதிக்குட்பட்ட கரவழி மாதப்பூர் என்கிற இடம் தான் எங்களுக்கான பூர்வீகம். நான் என்னுடைய பள்ளி படிப்பை இங்கே தான் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூரில் காந்தி நூற்றாண்டு மே நடுநிலைப் பள்ளியிலையும் தியாகி எம்ஜிஆர் மேல்நிலைப் பள்ளியிலையும் படித்தேன். அதே மாதிரி கதிர்மில்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் என்னுடைய மேல்நிலை படிப்பு, கோவை அரசு கல்லூரியில் இயற்பியல் துறையில் பிஎஸ்சி பட்டம், அதன் பிறகு கோவையில் இருக்கிற பாரதியார் பல்கலைக்கழகத்தில் எம்எஸ்சி இயற்பியல் பட்டம், அதன் பிறகு என்னுடைய எம்ஃபில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில், அதே மாதிரி பிஎட் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில். இதுதான் நான் படித்தது. பிறகு படிக்கிற காலத்திலேயே கொஞ்சம் அரசியல் ஆர்வம் இருந்தது. நான் உண்மையில் சொல்லப்போனால் பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போதே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாணவர் அமைப்பான ஏஐஎஸ்எஃப் ஆல் இண்டியா ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷனில் களத்தில் நான் பணியாற்றியிருக்கிறேன். அதில் ரெண்டாயிரத்தி எட்டு காலத்தில் வந்து அனைத்திந்திய மாணவர் ஒருமன்றத்தினுடைய மாநில துணைத் தலைவராக இருந்து பணியாற்றியிருக்கிறேன். அதே மாதிரி ஏஐஒய்எஃப் ஆல் இண்டியா யூத் ஃபெடரேஷன்லேயும் நான் இருந்து என்னுடைய பங்களிப்புகளை செய்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ இனப்படுகொலைக்கு பிறகு அந்த அந்த துயரம் நடந்து கொண்டிருந்த சூழலில் ஒரு மாற்று அரசியல் வேணுங்கிற சிந்தனையோடு இருந்த இளைஞர்களோடு சேர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் naam tamilar katchi உருவாக்கத்திற்கு பிறகு அதனோடு நின்று இன்றைக்கு வரைக்கும் ஒரு பத்து ஆண்டுகளாக அதில் பணியாற்றிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே naam tamilar கட்சியினுடைய வேட்பாளராக சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு ஒரு நல்ல கணிசமான வாக்குகளை வாங்கினோம். இப்போ இந்த தேர்தல் நாம் தமிழர் கட்சியைப் போலவே எனக்கும் இரண்டாவது தேர்தல்.
பொதுவாகவே அரசியல்வாதிகள்னா அரசியல் மட்டும்தான் செய்கிறது ஒரு தொழிலாகவே மாற்றிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதற்கிடையில் உங்களுடைய கட்சி எப்படிங்க, நீங்களும் எப்படி உங்களுடைய சொந்த பணிகளை பார்த்துட்டு அரசியல் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, எப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க ஐயா?
ஆமாங்க, இப்போ அது இது வரைக்கும் நீங்கள் சொல்கிறது உண்மைதான். இப்போ அரசியல்வாதிகள் என்றால் அரசியலே ஒரு தொழில் என்பதாகத்தான் இதுவரைக்கும் பார்க்கப்பட்டது. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை கொள்கையிலேயே நாங்கள் அங்கே அந்த அந்த இடத்துல முரண்பட்டோம். அதாவது அரசியல் என்பது தொழில் அல்ல, அது மக்களுக்கான சேவை அப்படிங்கிற தெளிவான புரிதல் எங்களுக்கு இருக்குது. அதனால் இப்போ எனக்குமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேராசிரியர் பேராசிரியராக பணியிலிருந்து இப்போ நானே ஒரு தனி நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்கிறேன். மாணவர்களுக்கான பயிற்சிகள் ஈடுபடுறோம். பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம். அது என்னுடைய தொழில், ஆசிரியராக என்னுடைய தொழில் எப்போதும் போல தொடர்கிறது. அது இல்லாமல் எனக்கு கிடைக்கிற மீதி நேரத்தை தான் நான் அரசியலுக்கு பயன்படுத்துகிற மக்கள் சேவைக்காக வர்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எங்களுக்கான வாழ்வாதாரத்தை எங்களால் உருவாக்கி கொள்ள முடியுது. எனக்குன்னு ஒரு சம்பளம் இருக்குது, என்னுடைய குடும்பத்தை என்னை பார்த்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாழ்வாதாரம் இருக்குது. அதை தாண்டி சேவைக்காக நாங்கள் அரசியலில் நிற்கிறோம். இப்போ அது வந்து நீங்கள் கேட்பது போல் உண்மையிலேயே ஒரு மாற்று அரசியல் தான். இது வரைக்கும் இப்படி யாரும் இருந்தது இல்லை. இதுக்கு முன்னாடி அரசியல் பேச்சாளர்கள் கூட அதையே தொழிலாக வைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இங்கே நாங்கள் சம்பாதிக்கிற எங்களுடைய தொகையை செலவு செய்து இந்த வேலையை செய்கிறோம். அப்படின்னா இது ஒரு இது ஒரு மாற்று அரசியல், மக்களுக்கான சேவை அரசியல் என்று இதை நாங்கள் பார்க்குறோம்.
மாற்று அரசியல் கட்சிங்கிற ஒரு முழக்கத்தோடைய நீங்கள் நிற்கிறீங்கன்னா, இப்போ மற்ற அரசியல் கட்சிகள்லேருந்து நீங்கள் எப்படி வேறுபடுறீங்கண்ணா?
மாற்று அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்னா, அடிப்படையில் அனைத்திலுமே இந்த அரசியல் கட்சியிலிருந்து நாங்கள் மாறுபடுறோம். அரசியல் ரீதியான நடைமுறைகளாகட்டும், ஒரு கட்சியினுடைய கொள்கை என்று வருகிற போதும் சரி, எல்லாவற்றிலுமே நாங்கள் மாறுபடுறோம் இவங்க கூட இருந்து. இப்போது நான் உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒரு பொருளாதார கொள்கைன்னு எடுத்துட்டிங்கன்னா, இன்றைக்கி இந்தியாவை ஆண்டு கொண்டு இருக்கிற காங்கிரஸுக்கும் பாரதிய ஜனதாவிற்கும் தனித்தனி பொருளாதார கொள்கைகள் இருக்கா? கட்டாயமே இல்லை. ரெண்டு பேரும் ஒரே பொருளாதார கொள்கை தான். அதே போல் திராவிட முன்னேற்றக் கழகம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் எந்த விதமான பொருளாதார கொள்கையிலெல்லாம் மாறுபாடு இல்லை, ஒன்றே தான். அவர்கள் இந்த இந்த அதீதமான நுகர்வு பொருளாதாரத்தை ஏற்றுக்கொள்கிறவர்கள். இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வேறு எந்த கட்சியும் வைக்காத அளவில் தற்சார்பு பொருளாதார கொள்கை என்கிற பொருளாதார கொள்கையை இதற்கு மாற்றான பொருளாதார கொள்கையாக முன்வைக்கிறோம். அப்போது இவங்களிலிருந்து நாங்கள் மாறி முழுமையாக நிற்கிறோம். சாதாரண அரசியல் நடவடிக்கைகள், அரசியல் கட்சியினுடைய நடவடிக்கைகளில் கூட கரைவேட்டி இல்லாத அரசியல்னு நாங்கள் பொதுவாக பேசுவது உண்டு. அது என்ன கரைவேட்டி இல்லாத அரசியல்? புதிய இளைஞர்கள் வர்றோம், ஒரு ஆளுக்கு ஒரு க கட்சி கொடியை வேட்டியில் கட்டிட்டு அதை இப்போ அந்த பழைய அரசியல்வாதிகளை போல் இல்லாமல் நாங்கள் எங்களுக்குரிய முறையில் ரொம்ப யதார்த்தமான முறையில் மக்களிடம் இறங்கி வேலை செய்கிறோம். அப்போ அது கரைவேட்டி இல்லாத அரசியல். ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினா பட்டாசு வெடிக்கக்கூடாதுன்னு இந்த ஒரு கட்சியில் சட்டம் இருக்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் பட்டாசு வெடிக்கக்கூடாது. ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்தோம்னா ஒருத்தருக்கு சால்வை போடக்கூடாது, ஒரு மாலை போடக்கூடாது, மாறாக புத்தகங்கள் கொடுக்கலாம். இந்த சட்டங்கள் எல்லாம் இதையெல்லாம் வந்து தன்னுடைய சட்டத்திலேயே வைத்திருக்கிற ஒரு கட்சி இருக்குன்னு சொன்னால் அது naam tamilar katchi தான். அதுபோல் கட்சிக்குள்ளே இருக்கிறவர்கள், கட்சியினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கிறவர்கள் கட்டாயமாக மது, புகை போன்ற பழக்கங்களை தவிர்த்தே ஆக வேண்டும், தடுத்துப்பட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த மாதிரியான செய்திகளில் முழுமையாக கட்சியினுடைய நடவடிக்கைகளும் கூட, அரசியல் நடவடிக்கைகளையும் கூட மற்ற கட்சிகளிடமிருந்து நம்ம மாறுபடுறோம். அதே மாதிரி கொள்கை நிலை என்று வருகிற போதும் எந்த காலத்திலும் எப்போதும் கூட்டணி இல்லை அப்படிங்கிற நிலை எடுத்தோம். பத்தாண்டுகள் அதில் உறுதியாக இருக்கிறோம். வேறு எந்த கட்சியும் அப்படி இல்லை. பல கட்சிகள் நாங்கள் வைக்க மாட்டோம்னு சொன்னாங்க, அது நாங்கள் அந்த கட்சியோட கூட்டணி இல்லை, இந்த கட்சியோட சொல்லுவாங்க, ஆனால் வச்சுக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பத்தாண்டுகளுக்கு முன்னால் என்ன சொன்னோமோ அதையே இன்றைக்கும் நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். எனவே சகலத்திலும் மாற்று என்கிற அளவிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இந்த மாற்றை ஏற்றுக்கொள்வதற்கு மக்களுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கிறது, மிக விரைவாக ஏற்றுக்கொள்வாங்க.
Tamil தமிழருங்கிற முழக்கங்களோடையே நீங்கள் வந்து உங்களுடைய அரசியலை முன்வைக்கிறீங்க. அப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கப்புறம் இங்கே வாழ்கிற பிறமொழியாளர்களினுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுமா?
இல்லை, அது உண்மையில் அது எப்படி அப்படின்னு சொன்னால், உண்மையிலேயே நாங்கள் tamil, tamil இனம், tamil கலாச்சாரம், தமிழர் பண்பாடு என்பதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக மதிக்கிறவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால், கட்டாயம் எங்கள் கரங்களில் அதிகாரம் வருகிற போது அனைத்து மக்களையும் மனிதர்களாக, சக மனிதர்களாக நாங்கள் பார்ப்போம். ஏனென்றால் tamil அதைத்தான் எங்களுக்கு கற்பிக்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பேசினோம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று tamil எங்களுக்கு வழிகாட்டுகிறது. எனவே அப்படி எல்லா உயிரையும் நேசித்து வாழ வேண்டும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்று tamil சொல்லிக் கொடுக்கிறது. அப்போ எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டும், எல்லா உயிர்களையும் அரவணைத்து வாழ வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு மாண்புமிகு தேசிய இனத்தினுடைய பிள்ளைகள் சக மனிதர்களான வேற்றுமொழி பேசுகிற மக்களை எதிரிகளாக ஒரு நாளும் பார்க்க மாட்டோம். அது ஒரு தவறான பரப்புரை. அதை தொடர்ச்சியாக வச்சுட்டே இருக்கிறாங்க. அவர்கள் இந்த மண்ணின் மக்கள், எங்களோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் ஒரு ஒரு தாய் பிள்ளைகளாகத்தான் இந்த மண்ணிலே வாழுகிறோம். இந்த முரண்பாட்டை ஏற்படுத்துவது திராவிட கட்சிகளினுடைய சூழ்ச்சி. naam tamilar என்பவர்கள் மலையாளிகளுக்கு எதிரானவர்கள், தெலுங்கர்களுக்கு எதிரானவர்கள். இது ஒரு பொய்யான பரப்புரை. நாங்கள் சொல்லுகிறோம், நாம் தமிழரினுடைய ஆட்சி தான் திராவிட கட்சிகளினுடைய ஆட்சியை விட அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பான வாழ்வை தர இருக்கிற ஆட்சி. நாங்கள் சொல்லுகிறோம், நடு நிசியானாலும் நடு இரவானாலும் பெண்கள் தனியாக நடந்து போய்விட்டு வீட்டிற்கு வருகிற ஒரு பாதுகாப்பான சூழலை தமிழீழ நாட்டில் எமது தேசிய தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பை கொடுத்தாரோ அது போன்ற ஒரு சூழலை, அது போன்ற ஒரு சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பை இங்கே உருவாக்குவோம் என்று பேசுகிறோம். அது tamil பேசுகிற பெண்களுக்கு மட்டுமா? எல்லா பெண்களுக்கும் தான். இந்த மண்ணிலே வாழுகிற எல்லா பெண்களுக்கும் தான், எல்லா மக்களுக்கும் தான். நாங்கள் செய்வதாக சொல்லுகிற கொடுக்கிற வாக்குறுதிகள் தமிழர்களுக்கானது மட்டுமா? இங்கே வாழுகிற அனைவருக்குமானது தான். எனவே அந்த அந்த சந்தேகமே வர வேண்டிய அவசியம் இல்லை. அனைவரினுடைய வாழ்வும் பாதுகாக்கப்படுகிற விதத்திலே நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும். அதை உறுதியாக நாங்கள் செய்து முடிப்போம்.
பாரதிய ஜனதாவுக்கும் உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? கூட்டம் போட்டால் கல்வீசி தாக்குறாங்கன்னு சொல்கிறீங்க, பரப்புரை பண்ணும்போது அதை தடுக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. அப்படி உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே என்னதான் பிரச்சனை?
பாரதிய ஜனதாவோடு எங்களுக்கு இருக்கிற சிக்கல்ங்கிறது ஒரு தத்துவார்த்த பிரச்சனை தான் வைங்களேன். அவங்களுக்கு பாரதிய ஜனதாவிற்கு ஒரு தத்துவம் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், அது பாரதிய ஜனதா என்பது ஒரு மனித குலத்திற்கே விரோதமான ஒரு கட்சி. இப்போ அவங்க வந்து நாங்கள் இந்துக்களின் பாதுகாவலர் என்று சொல்வார்கள். இப்போ நான் சைவ வழிபாடு செய்கிறவன் தான், நான் சிவனை வழிபடுகிறவன் தான். நான் சொல்லுகிறேன், பாரதிய ஜனதா கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, இந்துக்களுக்கும் எதிரான ஒரு கட்சி என்று நான் சொல்லுகிறேன். எப்படி அப்படி சொல்ல முடியுது? எங்கெங்கெல்லாம் சமூக ஆர்வம் கொண்டு சமூக ஆர்வலர்களாக மக்கள் வருகிறார்களோ அவர்களை எல்லாம் எதிர்ப்பது பாரதிய ஜனதாவின் வேலை.
பா நீங்கள் இப்போ பாருங்கள், கூடங்குளம் அணுமின் நிலையம் பாரதிய ஜனதா ஆதரிக்கும், தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேர் எதிர்ப்பாங்க, பாரதிய ஜனதா ஆதரிக்கும். இந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டம் மக்கள் அனைவரும் எதிர்ப்பாங்க, பாரதிய ஜனதா ஆதரிக்கும். ஏன் இதை இந்த வேலையை செய்கிறாங்க? ஏனென்றால் பாரதிய ஜனதா என்பது கார்ப்பரேட்டுகளுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு கட்சி தானே ஒழிய அந்த கட்சி மக்கள் மீது, எந்த மக்கள் மீதும் அவர்களுக்கு அக்கறை கிடையாது. அப்படியான சூழலில் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. என்னென்னா, கோயம்புத்தூர் ஒரு வளம் மிகுந்த பகுதி, ஒரு தொழில் வளம் மிகுந்த பகுதி. அந்த பகுதியில் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நடத்தப்பட்ட கலவரம் ஒட்டுமொத்தமாக இந்த மா இந்த மாவட்டத்தினுடைய தொழிலையே கபலீகரம் செய்தது. அந்த கலவரத்தினுடைய மூலாதாரமாக இருந்தவர்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் தான், இந்த அமைப்புகளை சேர்ந்தவர்கள் தான். இன்றைக்கு நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, இந்த மண் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இப்படியான இந்த அராஜகம் செய்கிறவர்கள், வன்முறையாளர்கள், பயங்கரவாதிகள், இவர்கள் கரங்களிலே அதிகாரம் சிக்கிவிடக்கூடாது என்று நாங்கள் கருதுகிறோம். அதனால தான் இந்த மண்ணின் பிள்ளையாக நான் naam tamilar katchi என்கிற கட்சியிலே நிற்கிறேன் என்பதை விட்டுட்டு நீங்கள் பாருங்கள், நான் இந்த மண்ணின் பிள்ளையாக நிற்கிறேன். என்னுடைய மாவட்டத்தை, நான் பிறந்து வளர்ந்திருக்கிற மாவட்டத்தை இவர்களின் கரங்களிலே இருந்து காப்பாற்றணும்னு நான் நிற்கிறேன். அதுதான் எங்களுக்கான முரண்பாடு. அப்படி இருக்கும்போது எப்படி மோதல் இருக்கும் அப்படின்னா, கருத்தால் மோதல். ஒரு ஜனநாயக நாட்டில் நான் ஒரு கேள்வி வைக்கிறேன், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நண்பர்கள் எனக்கு பதில் சொல்லுவாங்கன்னா நான் மகிழ்வாக அந்த பதில் பதிலை ஏற்கிறேன். என்கிட்ட தவறு இருந்துச்சுன்னா நான் சரி செய்துக்கிறேன். ஆனால் எந்த கேள்விக்கும் இவர்கள் பதில் சொல்வதில்லை. எப்போதும் கருத்தால் மோதுவதில்லை பாரதிய ஜனதா. மாறாக இதை பேச விடாமல் தடுக்க முடியுமான்னு பார்ப்பாங்க. நீங்கள் அப்படித்தான் தபோல்கரை கொலை செய்தாங்க, அப்படித்தான் கல்புர்கியை கொலை செய்தாங்க, அப்படித்தான் கௌரி லங்கேஷ்கரை கொலை செய்தாங்க. இத்தனை சிந்தனையாளர்களும் கொலை செய்யப்பட்டதின் பின்னணியில் யார் இருந்தாங்கன்னா நேரடியாக பாரதிய ஜனதா கட்சி இல்லாட்டியும் கூட இவர்களுடைய ஆதரவாளர்கள் தான் நின்று கொண்டிருந்தாங்க. இங்கேயும் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இப்படியான குரல்கள், மக்களின் குரல்கள் பேசப்படும் என்று சொன்னால் அவர்களை அச்சுறுத்துவதற்காக இந்த மாதிரியான வேலை. இப்போ நாங்கள் பொதுக்கூட்டம் நடத்தினோம். நான் பிறந்து வளர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிற மஸ்காலி வளையத்துக்குள்ளே கூலிக்கு ஆள் கூட்டிகிட்டு வந்து கல்லை வீசினாங்க. ஆனால் அதை உணர்ந்து காவல்துறை சரியான பாதுகாப்பை கொடுத்தாங்க. அதனால் ஒரு பெரிய அசம்பாவிதங்கள் நடக்காத வண்ணம் அங்கே தடுக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் கற்கள் வந்து மேடையை நோக்கி கற்கள் வீசப்பட்டு ஒரு பதட்டம் ஏற்பட்டு கூட்டம் பாதியிலே வந்து பெண்கள் எல்லாம் நாங்களே அவங்கள அனுப்பி வைக்க வேண்டிய சூழல் வந்துருச்சு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கலவரம் நடக்கும்போது நிறைய குடும்ப பெண்கள் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் இந்துக்கள் தான் பாரதிய ஜனதாவின் பார்வையில். கல் அவங்க மேலே விட்டால் அவங்களுடைய தலை மண்டை உடைஞ்சாலும் அவங்களும் மரணிக்கத்தான் போகிறாங்க. இவங்க யார்? இந்த எந்த இந்துக்களின் பாதுகாவலர்கள் இவங்க? ஒரு ஒரு கருத்தை வெளிப்படுத்துகிற மேடையில் கல் வீசுகிறவன் வந்து ஜனநாயக நாட்டிலே அவரை எப்படி ஒரு நாகரிக மனித மனிதர்களாக பார்ப்பீங்க? அதே மாதிரி பதுவம்பள்ளி பகுதியில் நாங்கள் கொண்டு போய் தேர்தல் ஆணையத்திடம் அனுமதி வாங்கி, காவல்துறையிடம் அனுமதி வாங்கி துண்டறிக்கைகள் விநியோகிச்சுட்டு இருக்கிறோம். அங்கே வந்து இவருடைய அரம்பர் ஒரு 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 ரவுடி ஒருத்தர் அனுப்பி, நீ எப்பறம் என் ஊருக்குள்ளே வந்து துண்டறிக்கை கொடுக்கலாம்னு சொல்லி அடிக்க போய் அடித்து எவ்வளவு கலவரங்கள். பாரதிய ஜனதா என்பது கலவரங்களால் கட்டப்படுகிற ஒரு கட்சி. கலவரம் இருந்தால்தான் பாரதிய ஜனதாவால் உயர்த்திருக்க முடியும். நான் உங்களுக்கு சொல்கிறேன், பாபர் மசூதி இடிப்பிற்கு முன்னால் பத்துக்கும் குறைவான நாடாளுமன்ற உறுப்பினர்களை உள்ளே வச்சிருந்த கட்சி எண்பதுகளில். பாரதி அந்த பாபர் மசூதி இடிப்பு, அதன் பிறகு தமிழ்நாட்டில் எங்கே தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதாவிற்கு ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத காலம் தான் அது. ஆனால் இந்த மசூதி இடித்து அதனுடைய தொடர்ச்சியாக நடந்த கலவரங்கள், அதன் பின்னாடி பார்த்தீங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்றம் போனார். அப்போ இவங்க எப்படி வளர முடியுது? எப்பெல்லாம் கலவரம் நடக்குதோ, எங்கெல்லாம் கலவரம் நடக்குதோ அங்கே மட்டும்தான் இவங்க வளர முடியும். எனவே இவர்களே திட்டமிட்டு கலவரத்தை உருவாக்குவார்கள். அவர்களுக்கு தெளிவாக தெரிகிறது, காங்கிரஸோ திமுகவோ வேறு கம்யூனிஸ்ட் கட்சிகளோ நமக்கு எதிரிகள் அல்ல, நம்முடைய எதிரிகள் நமக்கு எதிராக நின்று மக்கள் நலன் பேசக்கூடியவர்கள் naam tamilar மட்டுமே என்பது அவர் தெரிந்திருக்கிற காரணத்தால் மிக மிக தீர்க்கமான முடிவெடுத்து naam tamilar மீது இப்போ ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விடுகிறார்கள். ஆனால் வேறு வழியிலே நாங்கள் அதையும் சந்திக்கிறோம், அதையும் கடந்து தான் நடந்து போகிறோம். பாரதிய ஜனதா தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாடு போன்ற ஒரு பண்பட்ட நாட்டில் பாரதிய ஜனதா இன்றைக்கல்ல என்றைக்குமே வளர முடியாத சூழலை இந்த மக்கள் உருவாக்குவார்கள். ஏற்கனவே உருவாக்கி இருக்கிறார்கள், கட்டாயம் அது தொடரும்.
சமீப சமீபத்தில் நடந்த பொள்ளாச்சியில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை மற்றும் இங்கே துடியலூரில் நடந்த சிறுமியோடைய கொலையை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
ரொம்ப வேதனையான அருவருக்கத்தக்க நிகழ்வுகள் இது. வந்து இது எப்படி அணுகிறது அப்படின்னு பார்த்தா, இப்போ ஒரு ஒரு நிர்பயானுடைய வழக்கு ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கி போட்டது. அது தலைநகர் டெல்லியில் நடந்தங்காட்டின்னு நினைக்கிறேன். மற்ற பகுதிகளில் தொடர்ச்சி இது நடந்து கொண்டே தான் இருக்குது. குறிப்பாக இப்போ கோவை மாவட்டத்தில் தமிழ்நாட்டிற்குள்ளே இது போன்ற சம்பவங்கள் நடப்பது வந்து பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் பெண்கள் ரொம்ப பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருந்த மாவட்டங்கள், மாநிலம் தமிழ்நாடு. ஆனால் இன்றைக்கு அங்கேயே இந்த மாதிரியான சூழல்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பொள்ளாச்சி பாலியல் கொடூரத்திற்கு பின்னணியிலே வந்து அரசியல்வாதிகளும் ஆளும் வர்க்கமும் அரசு அதிகாரிகளும் இருப்பது வெட்ட வெளிப்படையாக தெரிகிறது, மக்கள் பார்வைக்கே அது தெரிகிறது. ஆனால் அவர்களை தண்டிக்க முடியல. அவர்களை தண்டிப்பதற்கு இந்த நாட்டினுடைய உயரிய ஜனநாயகம் வழிவகுக்கல. நீதித்துறையின் முன்னால் குற்றவாளிகளை நிறுத்த முடியவில்லை என்று சொல்லுகிற போது உண்மையிலேயே எனக்கு ஒரு பேரச்சம் வருகிறது. எதிர்கால இளைஞர்கள் கட்டாயமாக இந்த ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையை இழந்து விடுவார்கள். மீண்டும் ஒரு இந்த இந்த சமூக விரோதிகளுக்கு எதிராக அவர்கள் வேறு வகையான போராட்டத்தை கையில் எடுப்பதற்கு தயாராகி விடுவார்கள் என்கிற அளவிலே தான் எனக்கு மனசுக்கு படுது. அப்படிதான சூழல்கள் தான் போயிட்டு இருக்கு. இதே மாதிரி இந்த ஏழு வயது குழந்தையினுடைய கொலை, இதில் எல்லாவற்றிலும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பொருத்தம் இருக்குது. அது என்னன்னு சொன்னால், இந்த குற்றவாளிகள் அத்தனை பேரும் மது அருந்தித்தான் இந்த வேலையை செய்கிறாங்க. இதற்கு முன்னாடி வந்த ஒரு பிரச்சனையிலையும் ஒரு குற்றவாளி சொல்றான், நான் வந்து போதையில் இருந்ததில் என்ன செஞ்சேன்னே தெரியலன்னு சொல்றான். ஒரு குழந்தையை கொலை செய்தவன் என்ன செஞ்சேனே தெரியல போதையில். இப்போ இது ஒரு இதை சரி பண்ணணும்னு நினைக்கிற அரசாங்கம் எங்கே சரி பண்ண முடியும்? காவல்துறை போனால் ஒரு குற்றம் நடந்துருச்சுன்னா காவல்துறை போய் கண்டுபிடிப்பாங்க. குற்றம் நடக்காமல் தடுப்பது எப்படி? அப்போ அதற்கு ஆதாரமாக இருக்கிற இந்த மதுவை இந்த இங்கிருந்து மக்களிடமிருந்து பிரித்தெடுக்கணுங்கிற சிந்தனை இந்த அரசுகளுக்கு வந்திருக்கணுமா இல்லையா? ஆனால் வீதிக்கு ரெண்டு மதுக்கடைகள் திட்டமிட்டு இளைஞர்கள் மாணவர்களும் குடிப்பதற்கு தூண்டப்படுகிறார்கள். டாஸ்மாக் நிறுவனத்திடம் மது விற்பனை கொடுக்கப்பட்ட போது மொத்தமாக விற்கப்பட்ட மதுவினுடைய அளவு மூணாயிரம் கோடி, இப்போ முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி.
பத்து மடங்கு அதிகரித்திருக்கிறது. அரசு டார்கெட் வச்சு மதுவை விற்பனை செய்கிறது. இந்த மதுவை குடித்துட்டு போகிற இந்த மது குடிப்பவர்கள், இந்த குடிகாரர்கள், இவர்கள் உடைய மனநிலையில் ஏற்படுற மாற்றம் இது எப்படி குழந்தைகளை, எவ்வளவு பெண்களை பாதிக்குது, எவ்வளவு சமூக விரோத செயல்களுக்கு காரணமாக இருக்குது, எவ்வளவு விபத்துக்களை உருவாக்குது, விபத்துகள் அப்பாவிகள் எத்தனை பேர் மரணித்து போகிறாங்க, இதை பற்றியெல்லாம் ஏதாவது ஒரு சின்ன அக்கறை உண்டான்னு பாருங்க. ஒரு அரசு, ஒரு அரசு என்னங்க, ஒரு அம்மா மாதிரி, குழந்தைக்கு அம்மா மாதிரி தானே நாட்டுக்கு அரசு. குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படுதுன்னு தெரிஞ்சுட்டு ஒரு அம்மா ஒரு செய்தி கொடுத்துட்டே இருப்பாங்களா? கொடுக்குதுன்னா இது என்ன வகையான அரசு? அப்போ இது நம்ம யோசிக்கணும். இது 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 இந்த அவலங்களை அழித்தொழித்தால் ஒழிய பெண்களுக்கு எதிரான இந்த குற்றங்கள் நிற்காது. இப்போ நாம் என்ன சொல்றோம்னா, பெண்கள் காப்பிற்கென்று, பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்கென்று தனி வாரியங்கள் அமைக்கப்பட வேண்டும். அந்த அமைப்புகளுக்கு பெண்களே தலைமை ஏற்க வேண்டும். அவங்களுக்கான சட்ட பாதுகாப்பு என்பதும் மிகப்பெரிய அளவில் உத்தரவாதப்படுத்தப்பட வேண்டும். இன்றைக்கெல்லாம் தொழில் வளர்ச்சியை நோக்கி இந்த நகரம் போக வேண்டும்னு சொன்னால் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்து இங்கே பெண்கள் வேலை செய்கிற சூழல் இருக்குது. அப்படியான சூழல் இனியும் அதிகரிக்கும். நாங்கள் இப்போ நான் நாடாளுமன்ற உறுப்பினரானா நான் உறுதியாக சொல்கிறேன், தொழில் வளத்தை மேம்படுத்துவோம். அன்றைக்கி பல இடங்கள்லேருந்து பெண்கள் இங்கே வந்து வேலை செய்வார்கள். அப்படி வேலை செய்கிற போது அவங்களுக்கான பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்த வேண்டியது இங்கே இருக்கிற அரசினுடைய கடமை. எனவே அது ரொம்ப வேதனையான சம்பவங்களாக இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நான் நான் வந்து சமூக அக்கறை கொண்ட ஒரு எந்த அரசியல் கட்சியில் இல்லைனாலும் பரவாயில்ல, என்ன ஜாதி, என்ன மதம், என்ன இனம், என்ன மொழியில் இருந்தாலும் சரி, நான் எல்லா மக்களையும் பார்த்து கேட்பது, எல்லார் வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க. இவர்களுடைய பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு சரியான அரசியல் கொள்கை வேண்டும். அந்த அரசியல் கொள்கை இல்லாத அமைப்புகளுக்கு மீண்டும் மீண்டும் வாக்களித்து அவர்களை வெற்றி பெறச் செய்யாதீர்கள். மனித குலத்தின் பாதியான பெண்களை நம்மால் காக்க முடியவில்லை என்று சொன்னால் கட்டாயம் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் எந்தவித காரணமும் இல்லாமல் அழிந்து போய்விடும். அது இளைஞர்கள் ஜனநாயகத்தை தாண்டி வேறு பாதைக்கு முடிவெடுத்து அவர்கள் களத்திலே பயணிக்க தொடங்கி விடுவார்கள். இது ஜனநாயகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற சவால்.
நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்தே வ- வளர்ந்து வந்தவன் சொல்கிறீங்க. இப்போ ஏன் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளரவே எதிர்த்து நிற்கிறீங்க?
நான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து தான் வந்தேன். நான் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அடிப்படை தொண்டனாக இருந்து வேலை பணி செய்திருக்கிறேன். இப்போ நான் சொல்கிறேன், நான் கம்யூனிஸ்ட் தத்துவத்திலிருந்து மாறலை, நான் மாறலை, கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் மாறிடுச்சு. குறிப்பாக சொல்ல வேணும்னா தோழர் நல்லகண்ணு பெரியவர் இங்கே போட்டியிட்டாங்க. இந்திய விடுதலைக்காக போராடியவர், இன்றைக்கும் தாமிரபரணி ஆற்றை மீட்க வேண்டும் என்பதற்காக, சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கிற பெருந்தகை. அந்த மனிதர் இதே கோவை மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது அவருக்கு அந்த தேர்தல் பணி செய்தவர்களில் நானும் ஒருவன். பள்ளிக்கூடத்திற்கு என் வீட்டுக்கு கூட தெரியாமல் பள்ளிக்கூடத்திற்கு நான் போகாமல் விடுப்பெடுத்துக்கொண்டு நான் பூத் ஸ்லிப் எழுதிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். ஐயா நல்லகண்ணுவினுடைய விரல்களை பிடித்துத்தான் நான் அரசியலை கற்றுக்கொண்டேன். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, அந்த ஐயா நல்லகண்ணு அவர்கள் இந்த மண்ணிலே தோற்பதற்கு காரணமே அன்றைக்கு சி பி ராதாகிருஷ்ணனை ஆதரித்து நல்லகண்ணுவை தோற்கடித்தவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர். இன்றைக்கு அதே திராவிட முன்னேற்ற கழகம் சி பி ராதாகிருஷ்ணனை தோற்கடிக்கணும்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்டுகளை ஆதரிச்சுட்டு நிற்குது. இப்போ சொல்லுங்க, மாறினது உண்மையில யாரு, நானா அவங்களா?
அவருடைய அதே அரசியல் நேர்மை, அதே அரசியல் தூய்மையை நாங்கள் எங்கள் கரங்களிலே எடுத்துக்கொண்டு நாங்கள் அப்படியே நிற்கிறோம். அவர்கள் தான் மாறி போய்விட்டார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியை இன்னைக்கு சிபிஎம் கட்சியை எந்த இடத்துல நம்ம ஆதரிக்க முடியும் சொல்லுங்க? சிபிஎம் கட்சியினுடைய வேட்பாளர் விடுங்க, ஐயா நடராஜன் அவர்களை விடுங்க, தனிப்பட்ட முறையில் அவரோடெல்லாம் எனக்கு எந்த வன்மமும் இல்லை. ஆனால் சிபிஎம் என்கிற கட்சி எந்த வகையில் தமிழர்களுக்கு பயன்பட்ட ஒரு கட்சி? ஏதாவது ஒரு பிரச்சனையில் இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக சிபிஎம் போராடி இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். சும்மா அடையாள போராட்டங்கள் அங்கங்கே அங்கங்கே எடுத்து வச்சுட்டு மக்களை திரட்டிட்டு அது எதுக்கு, இருக்கிற ஆளுகளை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக நடத்தப்படுகிற போராட்டங்கள். அதை தாண்டி ஈழ இனப்படுகொலை நடந்தது. இன்றைக்கு வரைக்கும் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்று சிபிஎம் ஏற்றுக்குதா? சிபிஐ கூட ஏற்றுக்குது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்றுக்குது. ஆனால் சிபிஎம் ஏற்றுக்குதா? இல்லை. கூடங்குளத்தில் அணு உலை நிறுவி இருக்கிறாங்க. கூடங்குளத்தில் நிறுவி இருக்கிற அணு உலை தமிழ்நாட்டை மட்டுமல்ல கேரளாவையும் பாதிக்கும் என்று சொல்லி முன்னாள் முதலமைச்சர், கேரளாவின் முன்னாள் முதலமைச்சர் ஐயா அச்சுதானந்தன் அவர்கள் அந்த அணு உலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற கம்யூனிஸ்டுகள் என்ன பேசுறாங்க? இந்த சிபிஎம் என்ன நிலை எடுக்குது? நியூட்ரினோ ஆய்வுகள் குறித்து சிபிஎம்மினுடைய நிலை என்ன? இன்றைக்கு போய் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வச்சுட்டு இங்கே வந்து எங்கள் ஐயா நடராஜன் அவர்கள் நிற்கிறாங்களே, மதுரையில் ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறாங்களே சிபிஎம் சார்பா, அந்த வேட்பாளர் ஐயா அழகிரி அவர்களை சந்திச்சு, மு க அழகிரி அவர்களை சந்திச்சு ஆதரவு கேட்கிறாரே. நான் இப்போ கேட்கிறேன், அங்கே இந்த கட்சி இந்த செங்கொடிக்காக தன்னுடைய வாழ்வையே கொடுத்து விட்ட அந்த கவுன்சிலர் லீலாவதியினுடைய உயிருக்கு இவர்கள் சொல்லுகிற பதில் என்ன? கொஞ்சமாவது அறம் சார்ந்த அரசியலை கம்யூனிஸ்டுகள் கரங்கள் இன்னைக்கு வச்சிருக்காங்களா? இவங்களை என்ன அளவில் ஏத்துக்கிறது? மதவாதத்திற்கு எதிரானவர்கள் என்று பேசினாங்க. உயர்ந்த சாதியினருக்கு பத்து சதவீத பத்து சதவிகித இடஒதுக்கீடு என்று சொல்லி பாரதிய ஜனதா ஒரு சட்டத்தை கொண்டு வருது பாராளுமன்றத்தில். இந்த சிபிஎம் அதை ஆதரிச்சு வாக்களிக்குதே. அப்புறம் சிபிஎம்முக்கும் இந்த மக்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? எனவே முழுக்க முழுக்க மக்கள் விரோத சக்தியாக இன்றைக்கு சிபிஎம் மாறிவிட்டது. அதனுடைய வேட்பாளராக நிற்கிற பி ஆர் நடராஜன் அவர்களும் சமரசமின்றி இந்த மண்ணிலே தோற்கடிக்கப்பட வேண்டியவர். தமிழர்கள் தேசிய கட்சிகளுக்கு, தமிழர்களுக்கு எதிரான தேசிய கட்சிகளுக்கு எப்போதும் எதிரானவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்றால் இந்த இரண்டு தேசிய கட்சிகளையும், பாரதிய ஜனதாவையும் சிபிஎம்மையும் இந்த மண்ணிலே நாம் தோற்கடித்தே ஆக வேண்டும். அது நான் வெளிப்படையாக கேட்கிறேன், சிபிஎம் தோழர்களை பார்த்து கேட்கிறேன், எனக்கு முடிஞ்சால் அவங்க பதில் சொல்லட்டும். சிபிஎம் கட்சி யூபிஏ ஒன், பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையில் இருந்த அந்த you UPA ஒன்ல அதை ஆதரிச்சாங்க. இவங்க வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்தாங்க. நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஆதரவை வாபஸ் வாங்கினாங்க. எதுக்கு வாபஸ் வாங்கினாங்க? ஒரு நியூக்ளியர் ஒப்பந்தத்திலே அவர்கள் கையெழுத்து போட்டார்கள் என்பதற்காக வாபஸ் வாங்கினாங்க. காங்கிரஸ் காங்கிரசினுடைய நியூக்ளியர் கொள்கை இந்தியாவை அழித்துவிடும், எனவே இந்த ஆட்சி முடியட்டும் என்று சொல்லி வாபஸ் வாங்கினாங்க. இப்போ எது காங்கிரஸ் ஆதரிக்கிறாங்க? காங்கிரசினுடைய நியூக்ளியர் கொள்கை மாறிடுச்சா? இல்லை அந்த நியூக்ளியர் கொள்கை மீண்டும் இந்தியாவை அழிக்காதா? அப்படின்னா எந்தவித தத்துவமும் இல்லை, எந்த விதமான மக்கள் மீதான அக்கறையும் இல்லை, எந்த விதமான அறமும் இல்லை. பதவி வேணும், ரெண்டு எம்பி நாங்கள் உட்காந்துக்கணும், எங்கள் கட்சியினுடைய சின்னத்தையுமே எங்கள் கட்சியினுடைய அங்கீகாரத்தையும் காப்பாற்றி வச்சுக்கணும். காப்பாற்றி வச்சு என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க? உங்களால் என்ன பயன் இருக்குது? ஒரு புரட்சிகரமான அரசியல் கட்சியாக சிபிஎம் செயல்படுதா? ரொம்ப வேதனையாக பதிவு செய்கிறேன். கட்டாயமாக மிகப்பெரிய அளவில் சிபிஎம் கட்சியும் இந்த மண்ணிலே தோற்கடிக்கப்பட வேண்டிய சக்தியாக மாறி இருக்கிறது. கட்டாயம் வீழ்த்தும்.
இந்த தொகுதியில் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, கட்டாயமாக இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெறுவோம், பெருநம்பிக்கை இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய பரப்புரை களங்களிலே மக்களினுடைய ஆதரவு அந்த அளவுக்கு எங்களுக்கு கண்ணிலே தெரிகிறது. புதிய வாக்காளர்கள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி பெருவாரியாக திரள்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் பரப்புரைக்கு போகிற இடங்களிலெல்லாம் இளைஞர்கள், மாணவர்கள் நாம் தமிழரினுடைய கொடிகளை வாங்கி அந்த கொடிகளோடு நின்று படம் எடுத்து போகிற காட்சிகளை எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். கல்லூரிகளிலே தொடர்ச்சியாக பேசப்படுகிறது என்று சொல்கிறார்கள். எந்த நிகழ்வு நடத்தப்பட்டாலும் கல்லூரி மாணவர்கள் மத்தியிலே நடத்தப்படுகிற நிகழ்வுகளில் அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள், இனிமேல் கொள்கையற்ற இந்த கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களிக்க மாட்டோம், தனித்து நிற்பவர்களுக்கு எங்களுடைய வாக்குகளை தருவோம் என்று சொல்கிறார்கள். அந்த வகையிலும் இன்றைக்கு மாணவர்கள், இளைஞர்களினுடைய வாக்கு முழுமையாக naam tamilar பக்கம் திரும்பி இருப்பதை நாங்கள் உணர்கிறோம், பார்க்கிறோம். அதே போல படித்தவர்கள், சான்றோர்கள், பண்பாளர்கள் இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். மீண்டும் மீண்டும் இந்த கூட்டணி அரசியலுக்கு நாம் வாய்ப்பு கொடுத்து கொண்டிருக்க கூடாது, மாற்றாக படித்த புதிய இளைஞர்களின் மாற்று அரசியலுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்போம் என்கிற உறுதியை அவர்கள் எடுத்திருப்பதாகத்தான் நான் உணர்கிறேன். எனவே கட்டாயமாக இந்த முறை இந்த இரண்டு தேசிய கட்சிகளையும் வீழ்த்தி naam tamilar katchi ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை இந்த மண்ணிலே பதிவு செய்யும்.
நீங்கள் வெற்றி பெற்று வந்தால் இந்த தொகுதிக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் செய்வீங்க?
முதல்ல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வரும் பட்சத்தில் மக்களினுடைய பணத்தை திருடுகிற லஞ்ச ஊழல், லஞ்ச லாவண்யத்தில் சிக்காத ஒரு நேர்மையான நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து பணி செய்வதை உறுதி செய்வேன். சிவன் சொத்து குலநாசம்பாங்க, மக்கள் சொத்து அதை விட மோசம். எனவே அந்த காசை திருடி வாழ்கிற அந்த வாழ்க்கை முறை, அந்த அரசியலை முதல்ல இந்த மண்ணிலிருந்து வேரோடு பிடுங்கி எறிவோம். அதற்கு நாங்களே முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டுவோம். அடிப்படை ஒழுக்கத்தோடு அரசியலை அணுகுவோம். இந்த மண்ணுக்கு நாங்கள் செய்வது, கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் நாங்கள் வாக்குறுதிகளாக எங்களுடைய அறிக்கைகளை கொடுத்திருக்கிறோம். முக்கியமாக மூணு செய்திகளை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒன்று, கடந்த ஆண்டு இந்த டெங்கு காய்ச்சலால் மர்ம காய்ச்சல் மர்ம காய்ச்சல் என்கிற பெயரிலே அதிகமான மக்கள் மரணித்து போனது இந்த கோவை மாவட்டத்தில் தான். கோயம்புத்தூரில் இருக்கிற அரசு மருத்துவமனையில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் என்னன்னே தெரியாமல் திடீர் திடீர்னு பலியானாங்க. ஒரு பெரிய பதட்டம் நிலவியது. அப்போ ஒரு ஸ்மார்ட் சிட்டி என்று பேசப்படுகிற கோயம்புத்தூருக்குள்ள ஒரு அடிப்படை சுகாதாரத்தை பேணி காத்து இந்த மாதிரியான டெங்கு கொசு போன்ற கொசுக்களை ஒழிக்கக்கூட ஒரு ஒரு நிர்வாகத்தால் முடியவில்லை என்று சொன்னால் அரசு எந்திரம் முழுவதுமாக பழுதடைந்து கிடக்கிறது என்றுதான் பொருள். அப்போ நாங்கள் முதல்ல என்ன ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், சுகாதாரமான கோவை. அதற்காக நாங்கள் வைக்கிற முழக்கம் கொசு இல்லா கோவை என்கிற முழக்கத்தை வைக்கிறோம். இது சாத்தியமா என்று கேட்கிறாங்க. இது சாத்தியம். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கொடுக்கப்படுகிற தொகுதி மேம்பாட்டு நிதி சரியாக பயன்படுத்தப்படும் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் களத்திலே இறக்கிவிடப்படுவார்கள் என்று சொன்னால், மூன்றே ஆண்டுகளில் மிகச் சுகாதாரமான கொசு இல்லா கோவை என்கிற அந்த லட்சியத்தை நாம் அடைந்துவிட முடியும். அதற்காக நாங்கள் உறுதியேற்கிறோம். ஒன்று. இரண்டாவது, இன்றைக்கு கோவை கோவை சுற்றி இருக்கிற பகுதிகளிலும் மிகப்பெரிய அளவிலே நீர் பற்றாக்குறை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. குறிப்பாக வெயில் காலம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் குடத்தை தூக்கிட்டு சாரசாரியாக சாரசாரியாக மக்கள் அலைகிற காட்சிகளை பார்க்கிறோம். அப்போது அதே மாதிரி அந்த அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கு குடிநீர் விநியோகிக்கும் உரிமையை கோவை மாநகராட்சி தனியார் நிறுவனமான பிரான்ஸ் நிறுவனமான சூயஸ் நிறுவனத்துக்கு தாரை வார்த்து விட்டுட்டாங்க. இது எதிர்காலத்தில் காசு இல்லைன்னா குடிக்க தண்ணி கிடைக்காது, தண்ணி இல்லாமல் சாகிற சூழலை இவர்கள் திட்டமிட்டே உருவாக்கி விட்டார்கள். அப்போ இதுவும் மாற்றப்பட வேண்டியிருக்கு. இப்போ நிலத்தடி நீரினுடைய அளவு ஆயிரம் அடிகளை கடந்து போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு பத்தாண்டுகளிலே மனிதர்கள் வாழ தகுதியற்ற பாலை நிலமாக கோவை மாறும் என்கிற அச்சுறுத்தலை ஆய்வுகள் சொல்லிக் கொண்டிருக்கு. இதெல்லாம் மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் நொய்யல் ஆற்றினுடைய வழித்தடங்கள் சீரமைக்கப்பட்டு அதனோடு இணைக்கப்பட்டிருக்கிற கண்மாய்கள், கால்வாய்கள், குளங்கள் அவையெல்லாம் தூர்வாரப்பட்டு நீர்நிலைகளினுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தப்பட வேண்டும். சிறுவாணியினுடைய தடையற்ற வரவை உறுதி செய்ய வேண்டும். இதெல்லாம் செய்தால்தான் நிலத்தடி நீரினுடைய அளவை மேம்படுத்த முடியும். எதிர்காலத்திலே வருகிறவர்களுக்கு இந்த மண் வாழ தகுதியான மண்ணாக வைத்துவிட்டு நாம் போக முடியும். அப்போ அதற்காக இரண்டாவது முழக்கமாக நாங்கள் வைக்கிறோம், தாகமல்லா கோவை, தாகமற்ற கோவை, கொசு இல்லா கோவை, தாகமில்லா கோவை. மூன்றாவதாக நாங்கள் வைக்கிற செய்தி, கோவை என்பது தொழிலுக்கு பெயர் போன ஒரு மாவட்டம். நீங்கள் வெள்ளைக்காரன் காலத்திலேயே இது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். அவ்வளவு உயர்வான தொழிற்சாலைகள் தொழிலாளர்களால் நிரம்பி கிடந்த இந்த மாவட்டத்தில் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் தொழில் முடக்கம் ஏற்பட்டு கிடக்கிறது. சிறு குறு நடுத்தர தொழில்கள் முழுவதுமாக பாதிக்கப்பட்டு கிடக்கின்றன. இதை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும், மீட்டெடுக்க வேண்டும். அது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய மிக முக்கியமான கடமை. எனவே ஒரு மாற்று பொருளாதார திட்டத்தின் அடிப்படையில் இங்கு பல திட்டங்களை நாங்கள் இப்போ சொல்லிட்டு வரோம். இப்போ கோவை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு பிறகு அதை மிகப்பெரிய ஏற்றுமதி தளமாக மாற்ற வேண்டும் என்பதிலே தொடங்கி சிறு குறு நடுத்தர தொழில் நடத்துகிறவர்களுக்கு மானியங்கள் வழங்கப்பட வேண்டும், தடையற்ற கடன் வழங்கப்பட வேண்டும் என்பதிலே தொடங்கி ஜிஎஸ்டி ரத்து செய்யப்பட வேண்டும், ஜாப் ஆர்டர்களுக்கு ஜிஎஸ்டி ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதிலே தொடங்கி பல திட்டங்களை நாங்கள் முன்வைத்துக் கொண்டு வருகிறோம். இதனுடைய ஒட்டுமொத்த முழக்கமாக தொழில் வாய்ப்புகள் மிகு கோவை என்கிற முழக்கத்தை வைக்கிறோம். எனவே இந்த தேர்தலை மூன்று முக்கிய முழக்கங்களோடு நாங்கள் சந்திக்கிறோம். ஒன்று, கொசு இல்லா கோவை. இரண்டாவது, தாகமில்லா கோவை. மூன்றாவது, வேலைவாய்ப்பு மிகு கோவை. இந்த மூன்று முழக்கங்களும் இந்த மண்ணையும் மக்களையும் மீட்டெடுத்து இன்னும் இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இந்த மண் வளமோடு வாழுவதற்கு தேவையான வேலைகளை குறைந்தபட்சம் மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளிலே செய்து முடித்துவிட முடியும். கட்டாயம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக முன்னின்று அதை செய்து முடிப்பேன்.
உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேற, நீங்கள் வெற்றி பெற அகரம் யூடியூப் சேனல் நேயர்கள் சார்பாக வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
மறக்காமல் அகரம் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கப்புறம் இங்கே வாழ்கிற பிறமொழியாளர்களினுடைய பாதுகாப்பு.
பாரதிய ஜனதா என்பது ஒரு மனித குலத்திற்கே விரோதமான ஒரு கட்சி. பாலியல் கொடூரத்திற்கு பின்னணியிலே வந்து அரசியல்வாதிகளும் ஆளும் வர்க்கமும் அரசு அதிகாரிகளும் இருப்பது வெட்ட வெளிப்படையாக தெரிகிறது, மக்கள் பார்வைக்கே அது தெரிகிறது. கட்டாயம் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் எந்தவித காரணமும் இல்லாமல் அழிந்து போய்விடும். அன்றைக்கு சி பி ராதாகிருஷ்ணனை ஆதரித்து நல்லகண்ணுவை தோற்கடித்தவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர். இல்லை, கட்டாயமே இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெறுவோம். பெருநம்பிக்கை.